அரசியல் விமர்சகர் ரவீந்திரன் துரைசாமி சார், இணைப்பில் வந்தமைக்கு மிக்க நன்றி. இப்போ அன்புமணி ராமதாஸ்க்கும் இடையேயான இந்த உட்கட்சி விவகாரத்தை தொடர்ந்து தற்பொழுது சற்று நேரத்திற்கு முன்பாக அன்புமணி ராமதாஸை சந்தித்து பேச்சுவார்த்தையானது நடைபெற்று நிறைவு பெற்றிருக்கிறது. தற்பொழுது ஆடிட்டர் குருமூர்த்தியும் சந்திப்பு நடத்தி வருகிறார். இதை எப்படி பார்க்கலாம்?
அதாவது ஆடிட்டர் குருமூர்த்தி 2014 பாஜகவை காப்பாற்றுவதற்கு மோடியை பிஎம் கேண்டிடேட்டா ப்ரொஜெக்ட் பண்ணவர். அந்த அளவுக்கு அவர் பாஜகவில் முக்கியத்துவம் கொண்டவர். அவர் சைதை துரைசாமி அண்ணனுடன் இணைந்து அங்க டாக்டர் ராமதாஸை பார்க்கிறார் என்றால் என்டிஏக்குள் டாக்டர் ராமதாஸை கொண்டு வருவதற்கான முயற்சியை ஆடிட்டர் குருமூர்த்தி அவர் எடுக்கிறார் என்றுதான் நாம் பார்க்க வேண்டும். ஆனால் டாக்டர் ராமதாஸை பொறுத்தவரையில் அதிமுக கூட்டணி பாஜக கூட்டணி அவருக்கு வந்து களத்தில் தோல்வியையே கொடுத்து கொண்டிருக்கிறது. காரணம், இங்கு ஏசி ரூமில் இருந்து கொண்டு ஊடகங்களில் பேசப்படக்கூடிய திமுக அதிமுக போட்டி என்ற களம் கலைஞர் மறைவுக்கு பிறகும் புரட்சி தலைவி ஜெயலலிதா அம்மையார் மறைவுக்கு பிறகும் மாறிவிட்டது. குறிப்பாக இங்கு ஏற்கனவே அங்கு வட தமிழகத்தை பொறுத்தவரையில் பாமக எதிர்ப்பு என்ற ஒரு களம் தெளிவாக இருக்கிறது. அதனால்தான் 2009ஆம் ஆண்டு அதிமுக கூட்டணியில் ஜெயலலிதா அம்மையார் தலைமையில் இபிஎஸ் ஓபிஎஸ் போன்ற தலைவர்கள் அங்கு இருந்தும் அது அனைத்து தொகுதிகளிலும் பாட்டாளி மக்கள் கட்சி 2009ஆம் ஆண்டு தோல்வியடைந்தது. அதனை மு.க. ஸ்டாலின் ஆர்கனைஸ் பண்ணி அந்த தோல்வி அடைய செய்தவர் இன்றைய தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள். அதுபோல் 2019ஆம் ஆண்டு டாக்டர் ராமதாஸ் கூறியது, திமுக காங்கிரஸ் கூட்டணியில் தான் நான் இடம்பெற விரும்புகிறேன், பாஜக கூட்டணியில் இடம்பெற விரும்பவில்லை என்ற கருத்தையும் பாஜக அரசுக்கு மிக குறைவான மார்க்குகளையும் போட்டு அவர் ஏகடியம் பண்ணி கொண்டிருந்தார். அவர் விருப்பம் என்னவென்றால் திமுக காங்கிரஸ் கூட்டணியில் வெற்றி பெறலாம் என்றிருந்தார். ஆனால் கடைசி நேரத்தில் திமுக காங்கிரஸ் கூட்டணியில் விசிகாவை சேர்த்து பாமகவின் அனைத்து தொகுதிகளை மட்டுமல்ல அதிமுகவின் அனைத்து தொகுதிகளையும் 20க்கு 20 தொகுதிகளையும் மு.க. ஸ்டாலின் உதயசூரியன் சின்னத்திலே பாமகவுக்கு எதிராக வேட்பாளர்கள் நிறுத்தி தோற்கடித்து காட்டினார். அந்த தேர்தலில் ஒரே ஒரு தொகுதி மட்டும்தான் ஓபிஎஸ் அவர்கள் தேனியில் அதிமுக கூட்டணிக்காக வெற்றி பெற்றுக் கொடுத்தார். அதன் பிறகு வந்த 2021ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலிலும் 23 இடங்கள் போட்டியிட்ட பாமக 5 இடங்களில் மட்டும்தான் வெற்றி பெற்றது. எல்லாவற்றிற்கும் மேலாக விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அதிமுக போட்டியிடாத சூழ்நிலையில் எல்லோரும் கூறுவார்கள், இரட்டை இலை வாக்கு உதயசூரியனுக்கு போகாது, இரட்டை இலை வாக்கு உதயசூரியனுக்கு போகாது. அது உண்மையல்ல. அது ஏசி ரூம் அரசியலில் சென்னை ஊடகத்தில் பேசிக் கொண்டிருப்பவர்களின் ஒரு முழு விவரம் தெரியாமல் பேசும் பேச்சுதான். உண்மையான கள நிறம் வேறு என்பதை உறுதிப்படுத்தும் வகையில் 36% விக்கிரவாண்டி அதிமுக வாக்கில் 23% குறிப்பாக தலித்துகள், நான் வன்னியர்கள் உதயசூரியனை ஆதரித்தார்கள். பாட்டாளி மக்கள் கட்சிக்கு 12% வன்னியர் வாக்குகள் மட்டுமே கிடைத்தது. இதுவும் டாக்டர் ராமதாசுக்கு ஒரு அதிர்ச்சியை கொடுத்த ஒரு தேர்தல் நிலவரம் தான். இன்னும் சொல்ல போனால் 234 தனித்தே போட்டியிடுவேன் என்று உறுதியாக நிற்கும் நாம் தமிழர் சீமானுக்கும் அதிமுக வாக்கிலிருந்து வெறும் 1% தான் கிடைத்தது. எனவே எடப்பாடி பழனிசாமிக்கு vote transferring capacity, seat controlling capacity, தன் வாக்காளர்களையே தன்வசப்படுத்தி அவர் சொல்லும் இடத்திற்கு அந்த வாக்குகளை செலுத்தும் ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி இல்லை என்பதை டாக்டர் ராமதாஸ் உணர்கிறார். எனவே பாமக வந்து அதிமுக பாஜக கூட்டணியில் சேரும் போது அவர் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் என்று கிண்டலாக கூறிக்கொண்டு பேசினாரே, அதன் பொருள் என்னவென்றால் கிறிஸ்தவ முஸ்லிம் வாக்குகளும் கருத்துருவாக்கத்தில் மிகவும் பலமானவர்களாகவும் சமூகத்தில் வட தமிழகத்தில் தொழிலதிபராக இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் அந்த பாஜக இன்க்ளூசிவ் அலையன்ஸுக்கு எதிராக மற்ற வாக்குகளையும் திருப்பி விடுவார்கள். ஏற்கனவே பாஜகவுக்கு இருக்கக்கூடிய தலித் வாக்குகள் எதிர்ப்பு என்பதும், மேலும் மு க ஸ்டாலின் அவர்கள் புரோ வன்னியர் என்ற அரசியலை முன்னெடுத்து பனைமரத்துப்பட்டி ராஜேந்திரன் போன்ற வன்னியர்களை அமைச்சராக்குவதும், லட்சுமணன் போன்ற வன்னியர்களை மாவட்ட செயலாளர் ஆக்குவதும், இந்த தோற்றுப்போன தொடர் தோல்வியில் இருக்கக்கூடிய கூட்டணியில் சீட் கன்வெர்ட்டிங் கெப்பாசிட்டி இல்லாத, தன் வாக்காளர்கள் மீது கண்ட்ரோல் இல்லாத எடப்பாடி பழனிசாமி முதல்வராக சொல்வதில் தனக்கு வந்து வெற்றி வாய்ப்பு கேள்விக்குறி என்றே டாக்டர் ராமதாஸ் கருதுகிறார். அதே வேளையில் வேறு ஆப்ஷனும் அவருக்கு இல்லாத சூழ்நிலையில் உடனடியாக முடிவெடுக்க வேண்டாம், அரசியல் மாற்றங்கள் வரலாம், அந்த மாற்றத்திற்கு எதிராக நாம் அரசியல் முடிவெடுப்போம். மேலும் அதிமுகவிற்கு தான் பாமக, ஒன்றுபட்ட பாமக தேவையே தவிர பாமக அதிமுக கூட்டணியில் தோல்வியைத்தான் அடைந்து கொண்டு வருகிறார்கள். குறிப்பாக அன்புமணி தேர்தல் முடிவுக்கு பிறகு கூறியது, 36 இடங்களில் நாங்கள் அதிமுகவை வெற்றி பெற செய்தோம், அதிமுகவால் எங்களுக்கு எந்த லாபமும் இல்லை என்ற கருத்தை தான் அன்புமணி கூறினார் என்பதையும் நாம் கருத்தில் கொள்ள வேண்டும். எனவே அதிமுகவிற்கு தான் பாமக தேவை, அவர்கள் கண்டிப்பாக வருவார்கள். இங்கு உள்ள சமூக அரசியல் சூழ்நிலையில் 1952 பெருந்தலைவர் காமராஜர் ஏற்படுத்திய முதலியார், ரெட்டியார், நாயுடு, கார்கார்த்தார், உடையார், யாதவர் பிளஸ் பேக்கிங் கம்யூனிட்டி பறையர் என்ற அரசியல் வன்னியர் சமூக அரசியலுக்கு ஒரு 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 எதிர்வினையாகவே வட தமிழகத்தில் இருந்து இருக்கிறது. அதனை காமராஜ் பாணியில் இருந்து மாற்றி ப்ரோ வன்னியர் துரைமுருகன், ஜெகத் ரட்சகன், தென் செல்வ கணபதி, ஆண்டிமடம் சிவசுப்பிரமணியம், குறிஞ்சிப்பாடி பன்னீர்செல்வம் என்று காமராஜை மாறி வன்னியர்களுக்கு பிரதிநிதித்துவத்தை குறைக்காமல் வன்னியர்களுக்கும் அதிக பிரதிநிதித்துவம் கொடுத்து பாமக எதிர்ப்பு அரசியலில் பல தேர்தல்களில் மு க ஸ்டாலின் தோற்கடித்த டெம்ப்ளேட் தெளிவாக இருக்கிறது. அந்த தோற்றுப்போன களத்திற்குள் நாம் சென்று மீண்டும் தோல்வியை தழுவ வேண்டுமா என்று டாக்டர் ராமதாஸ் கருதுகிறார். இது சென்னை நகரத்தில் பேசக்கூடிய திமுக அதிமுக அரசியலிருந்து முழுக்க மாறுபட்ட கிரவுண்ட் பொலிட்டிக்ஸ். அதனால்தான் தனித்து போட்டியிட்டே நாம் அதிக இடங்களில் ஜெயித்தோம் என்பதையும் டாக்டர் ராமதாஸ் கூறுகிறார். வேறு ஆப்ஷன் இல்லாத சூழ்நிலையில் டாக்டர் ராமதாஸை பொறுத்தவரையில் அதிமுகவிற்கு தான் ஒன்றுபட்ட பாமக தேவையே தவிர பாமகவிற்கு அதிமுகவால் எந்த பலனும் இல்லை, பாஜகவிற்கு எந்த பலனும் இல்லை என்ற அடிப்படையில் தான் தன் முடிவை எடுப்பார். எனவே ஆடிட்டர் குருமூர்த்தி போன்றவர்களை மிகவும் மதிப்பார். குருமூர்த்தி மோடியை பிரதமராக ப்ரொஜெக்ட் பண்ணியவர். அவர் என்டிஏக்காகத்தான் அவரும் சைதை துரைசாமியை பார்க்கிறார்கள். என்றாலும் டாக்டர் ராமதாஸ் அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்க மாட்டார். Is a very tough bargainer. பாமகவின் நன்மைக்காக, பாமகவின் பலத்திற்காக அவர் பார்கெயின் பண்ணுவார். இறுதியில் தான் தன் முடிவை அவர் அறிவிப்பார்.
இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி திரு ரவீந்திரன் துரைசாமி.